ஓம் முருகா போற்றி. முருகா என்று நீங்கள் ஒரு முறை சொல்கிற போது முருகனோடு மும்மூர்த்திகளும் அருள் வழங்க வருவார்கள். மூ என்றால் முகுந்தன் தங்கமே. மூ என்றால் முகுந்தன் என்று அழைக்கப்படும் திருமாலை குறிக்கும். ரு என்றால் ருத்ரன் என்று அழைக்கப்படும் சிவனை குறிக்கும். க என்றால் கமலத்தில் அமர்ந்திருக்கும் கமலனான பிரம்மாவையே குறிக்கும். மும்மூர்த்திகளுக்கும் உள்ள முதல் எழுத்துக்களை இணைத்ததால் முருகா என்று வருவதால் முருகனை கும்பிட்டால் மும்மூர்த்திகளின் அருளும் முருகன் மூலமாக நமக்கு வந்து சேரும் என்பது ஐதீகம். ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையை, சட்டென என் வேலை தொட்டுவிடு. யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும். உன் கையில் வந்து சேரும். செல்வமே, நீ அனுபவித்து வந்த துன்பங்களும் கஷ்டங்களும் முடிவுக்கு வரப்போகிறது. உன் அப்பா முருகன் உனக்கு இனி பெரும் மகிழ்ச்சியை தரப்போகிறேன். எல்லோருடைய பிரச்சனையும் சரியாகப் போகிறது. என் பிள்ளைகளின் கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகிறேன். பண உதவி இல்லாதவர்களுக்கு பண உதவி கிடைக்கப் போகிறது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. உன் அப்பா முருகன் நல்ல பலனை கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய உள்ளத்தில் இனி மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். உன் இல்லத்தில், உன் வீட்டில் நல்லதொரு நிலைமைதான் உன் குடும்பத்தினர் அனைவருக்கும் கொடுக்கப் போகிறேன். உன் குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். இனி உன் வாழ்வில் இதுவரை பட்ட துன்பங்கள் எல்லாம் தொலையப் போகிறது. கஷ்டங்கள் அனைத்தும் மறையப் போகிறது. எதற்கும் கலங்கக்கூடாது, காத்து கொண்டிரு. ஒவ்வொரு நொடியும் இனி இன்பம்தான். நீ என்னிடம் செய்த பிரார்த்தனைக்கு நான் செய்யும் கைமாறு இது. எனவே உன்னுடைய அன்பான வாழ்க்கையை இனிதாக இனிமையாக வாழத் தொடங்கு. நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய சொல் செயல் அனைத்தும் வலுப்பெறும். எங்கும் எடுபடும் என்றுதான் சொல்ல வருகிறேன். வாழ்க்கையில் இழந்த அனைத்தும் பெறப்போகிறாய். இனி என்றும் உனக்கு நிம்மதி மட்டும்தான். உள்ளம் மகிழ்ச்சி பெறப்போகிறது. இல்லம் சந்தோஷத்தில் இருக்கப் போகிறது. ஆனால் எதையும் சரியாக பயன்படுத்திக்கோ. உன்னை பார்த்து கரை சேர்ப்பது இந்த முருகனின் பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடக்கூடாது. உனக்கான இலக்கை நோக்கி போய் சென்று கொண்டே இரு. பலனை மட்டும் எதிர்பார்க்காதே. உன் முருகன் உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வேன். ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு பாடத்தை தரும். ஒவ்வொரு பாடமும் உனக்கு ஒரு மாற்றத்தை தரும். நிச்சயமாக ஒரு மாற்றம், பெரிய மாற்றம், மிகப்பெரிய மாற்றத்தை தரும். உனக்கான உதவியை உனக்கு வேண்டிய ஒருவர் மூலம் இந்த முருகன் அனுப்பி வைப்பேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள். ஆபத்திலிருந்து காக்க நான் இருக்கிறேன். கண்ணீர் கவலை எல்லாம் இனி உனக்கு வரவே வராது. வழி தெரியாத பாதையில் நீ சென்றாலும் உனக்கு வழிகாட்டியாக நான் வருவேன். மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம், எல்லாம் சரியாகிவிடும்.
என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இந்த முருகன் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ நிச்சயம் வாழ்வில் முன்னேறுவாய். படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. எனவே எதற்கும் தளரக்கூடாது. ஒவ்வொரு விடியலும் ஒன்றை உணர்த்தி கொண்டேதான் இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது, அதை பயன்படுத்திக்கோ என்று. நீ வீட்டிற்குள் நுழையும் முன் உன் உனக்கு முன் நான் வாசலில் வந்து உன்னை வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும் போது உன்னை வழி அனுப்பிவிட்டு உனக்கு துணையாக வருவதும், உன் குரலுக்கு பதில் கொடுப்பதும் இந்த முருகன் தான். வேண்டுதல் தாமதமாக இனி நடக்காது. அதனால் தான் அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகுது என்று சொல்கிறேன். கிடைக்கப் போகும் அதிர்ஷ்டம் பெரும் அதிர்ஷ்டம். உனக்காக உதவி செய்ய கிளம்பிவிட்டேன். நீ பயணம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்திக்கோ. இல்லாதவர்கள் உன்னை தேடி பொருளாகவோ அன்னமாகவோ கேட்டால் தவிர்க்காது உன் சக்திக்கு முடிந்த அளவு கொடு. ஆயிரம் ஜென்மங்களின் புண்ணியம் கிடைக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்பதை விட அவ்வளவு கஷ்டத்திலும் யாரையும் கஷ்டப்படுத்தவில்லை என்பதே உன் தன்னம்பிக்கையின் வெற்றி. நம்பிய ஒவ்வொருவரும் ஒரு ஒரு அருமையான பாடத்தை உனக்கு கற்றுத் தருகிறார்கள். இனி வாழ்க்கையில் யாரையும் நம்பக்கூடாது என்ற பாடமே. நம்பு, தவறில்லை. ஆனால் யாரையும் ஓர் அளவுக்கு மேல் கண்மூடித்தனமாக நம்பாதே. நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாகத்தான் வரும். ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருக்காது. துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்ட அந்த குற்ற உணர்வு எதுவும் இல்லாது போல் சுற்றித் திரிபவர்கள்தான். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு செல்வது மிகவும் நல்லது. உன் மௌனம் திமிரல்ல, உனக்குள் இருக்கும் வலி அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே எதற்காகவும் கலங்கக்கூடாது. அவர்கள் விரைவில் நிச்சயம் உன் பக்கம் இருக்கும் நியாயத்தை புரிய வைப்பேன் இந்த முருகன். மரியாதை இல்லாத இடத்தில் நின்று கூட பேசாது. எல்லா உறவுகளும் கண்ணாடி போல்தான். உடையாத வரை ஒரு முகம், உடைந்து விட்டால் பல முகம். நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று எனக்கு தெரியும். உண்மையை மட்டும் பேசிப்பார். குணத்தால் கிடைக்கும் புகழ் உனக்கு கிடைத்து மகிழ்ச்சி பெறுவாய். ஓம் முருகா போற்றி போற்றி.